அன்பு நட்புகளுக்கு இனிய வணக்கம். இன்றைய திருக்குறளும் எ(ன்) பொருளும் அதிகாரம் குடிமை, kural எண் 953. நகை, ஈகை, இன்சொல், இகழாமை நான்கும் வகையென்ப வாய்மை குடிக்கு. ஒரு உண்மையான நல்ல குடும்பத்திற்கான இலக்கணங்கள், அதனுடைய உட்கூறுகள் என்னன்னா, எப்பொழுதும் இதழில் புன்னகையுடன் இருத்தல். இரண்டாவது, பிறருக்கு எதையாவது கொடுக்கும் நல்ல மனம் பெற்றல். மூன்றாவது, வாயிலிருந்து பிறக்கும் சொற்கள் யாவும் இனிய சொற்களாக இருத்தல். நான்காவது, பிறரை எள்ளி நகையாடாமல் இருத்தல். The four characters for a truly good family are smiling face, donating heart, sweet words, and not insulting or criticizing others. ஒரு நல்ல குடும்பம் பல்கலைக்கழகம் அப்படின்னு சொல்லுவோம். அதற்கு 4 கூறுகளை ஐயன் சொல்றார். இந்த 4 இருந்ததுன்னா அது ஒரு நல்ல குடும்பம் அப்படின்னு சொல்லிக்கலாம் அப்படிங்கிறார். அதில் முதலாவது நகை. நகை என்றால் கேலி செய்து சிரிக்கும் சிரிப்பல்ல. அங்கே சிரிப்பவர்கள் சிரிக்கட்டும், அது ஆணவ சிரிப்பு. இங்கே நீ சிரிக்கும் புன் சிரிப்போ ஆண்டவன் சிரிப்பு அப்படிங்கிற மாதிரி ஆணவம் இல்லாமல் ஏளனம் இல்லாமல் நம்ம சிரிக்கிறோம் இல்லையா, அந்த சிரிப்பு வாயிலிருந்து வரக்கூடிய சிரிப்பல்லங்க. அகம் நகை நகைக்கணும், அகத்திலிருந்து வரணும் அந்த நகை. அப்படிப்பட்ட சிரிப்பு இருக்கிற அந்த குடும்பம் இருக்குல்லவா, அது ஆகச்சிறந்த குடும்பம். சில பேர் எப்பவும் சிரிச்சுக்கிட்டு இருப்பாங்க, அவங்க இளிச்சவாயன் என்ற பெயரும் பெற்று விடுவார்கள். அதனால் எந்தெந்த இடத்தில் சிரிக்கணுமோ அந்தந்த இடத்தில் சிரித்து இயன்றவரை சிரித்து இருக்கக்கூடிய மனிதர்களை கொண்ட குடும்பம் நல்ல குடும்பம். இரண்டாவது ஈகை. எச்ச கையில் காக்கா ஓட்ட மாட்டான் அப்படின்னு சில பேருக்கு பட்டம் உண்டு. ஏன்னா எதையுமே கொடுக்க மாட்டாங்க, அவ்வளோ ஒரு கஞ்சன். அவங்க தான் உண்மையிலேயே அதிகமாக வறியவர்கள். தங்கிட்ட இருக்கிறது எதையுமே அவன் கொடுக்காம வச்சிருந்து என்ன பண்ண போகிறான்? மாவீரன் அலெக்சாண்டர் இறந்து அவனை ஊர்வலமாக செல்வதற்கு முன்பாக அவன் சொன்ன 3 விடயங்களில் ஒரு விடயம், ஒரு நிபந்தனை, என்னுடைய கைகள் இரண்டையும் வெளியிலே நீட்டி நான் என்னை கல்லறைக்கு எடுத்துச் செல்ல வேண்டும். ஏனென்றால் நான் மரணித்து சுடுகாட்டுக்கு செல்லும் பொழுது என் கைகளில் எதையும் என்னால் எடுத்து போக முடியவில்லை என்று இந்த உலகுக்கு காட்ட வேண்டும் அப்படிங்கிறத மாவீரன் அலெக்சாண்டர் சொன்னான்னு சொல்லுவாங்க.
அவ்வளவெல்லாம் பெரிய ஆளாக நம்ம இருக்க வேண்டாங்க. நம்மகிட்ட இருக்கிறதுல ஏதோ கொஞ்சம் நம்மளால் முடிஞ்ச அளவுக்கு அள்ளி கொடுக்க வேண்டாம், கிள்ளியாவது கொடுக்கலாம்ல. அதை செஞ்சோம்னாவே அது ஒரு நல்ல பழக்கம், நல்ல வழக்கம், மற்றவர்கள் மேல் கருணை கொண்டது, மனிதத்தினுடைய அடிப்படை தன்மையாகிய ஈகை. அதுதான் ஈரமுள்ள நெஞ்சுன்னு சொல்லுவோம். இது இரண்டாவது குணம். ஒரு குடும்பத்தில் இருக்கக்கூடிய அனைத்து உறுப்பினர்களுக்கும் இருக்க வேண்டிய ஒரு குணம். சில குடும்பத்தில் கணவன் கொடுக்கலான்னு சொன்னால் மனைவி வேண்டான்ருவாங்க. மனைவி யாருக்காவது ஏதாவது ஒரு தானம் பண்ணால் கணவன் உனக்கு அறிவு இருக்குதா, நமக்கு இருக்கிறதே இத்தினூண்டு அதை எடுத்து கொடுக்குறியேன்னு சொல்லுவாங்க. ரெண்டு பேரும் தானம் பண்ணலான்னு நினச்சா பிள்ளைங்க சொல்லுவாங்க, ஏப்பா இப்படியெல்லாம் இருக்கிறத பூரா கொடுத்து கொடுத்து எல்லாத்தையும் அழிச்சிட்டினா நாளைக்கு நான் என்ன பண்ணுறது அப்படின்னு கேட்பாங்க. அதனால் ஒரு குடும்பத்தில் உள்ள அனைவருமே அந்த ஈகை குணம் கொண்டவங்களாக இருக்க வேண்டும். மூன்றாவது இன்சொல். இனிய உளவாக இன்னாத குரல். என்ன பழக்கம் அது? திட்டுறார் ஐயன். நல்ல சொற்கள் எவ்வளோ அருமையாக இருக்குது, அந்த சொற்களையெல்லாம் எடுத்து நீ வந்து வாயில் பேசாமல் இன்னாத சொற்களை எடுத்து எடுத்து பேசுறியே, கடுகடுன்னு மூஞ்சி வச்சுக்கிட்டு கோபத்தோட எரிச்சலோட சலிப்போட, இது என்னையா பழக்கம் அது? இது ஒரு குடும்பத்துக்கு நல்ல பழக்க வழக்கமா அப்படின்னு ஐயன் கேட்குறார். அதனால் வாயிலிருந்து பிறக்கக்கூடிய அனைத்து சொற்களும் இயன்றவரை இனிய சொற்களாக இருக்க வேண்டும். தப்பி தவறி ஒரு 80-20ன்னு ஒரு பெரட்டோஸ் பிரின்சிபல்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி ஒரு 80 விழுக்காடு இனிய சொற்களாகவும் 20 விழுக்காடு இன்னா சொற்களாக இருந்தால் கூட பரவாயில்ல, 100 விழுக்காடு இருக்கணுங்கிற அவசியம் கிடையாது, அது கூட ஏற்றுக்கொள்ளலாம். ஆனால் சில பேர்த்துக்கு மாற்றி தான் இருக்குது, 20 விழுக்காடு இனிய சொற்களும் 80 விழுக்காடு இன்னா சொற்களும் இருக்குது. அப்படி இருக்கக்கூடாது அப்படின்னு வள்ளுவர் சொல்கிறார். அடுத்ததுதாங்க அருமை, இகழாமை. இகழ்ச்சினா என்ன? ஒருத்தனை பார்த்து அப்படியே புழு மாதிரி பார்க்கறது, புள்ளப்பூச்சி மாதிரி பார்க்கறது, ஒரு கேவலமாக நினைக்கிறது. நான் பெரிய கவிஞன், எனக்கு ஈடில் யாரும் இல்லை அப்படின்னு ஒருத்தன் நினச்சிட்டு புதிதாக கவிதை எழுத வரவனை பார்த்துட்டு ரொம்ப கிண்டலாக கேலியாக நக்கலாக பேசினா அப்படின்னா அது இகழ். என்னை விட அறிவாளி யாரும் இல்லை, என்னை விட பணக்கார யாரும் இல்லை, என்னை விட அதிகாரம் படைச்சவன் யாரும் இல்லை என்று தனக்கு கீழே உள்ள மக்களை பார்த்து எள்ளி நகையாடுதலும் கேவலமாக பேசுதலும் தான் இகழ்தல் அப்படிங்கிறது. இது கண்டிப்பாக ஒரு குடும்பத்தில் இருக்கக்கூடாது. இந்த நான்கும் இருந்தால் மட்டும்தான் அது உண்மையிலேயே நல்ல குடும்பம். இந்த நாலு இல்லாமல் இருந்ததுன்னா அது உண்மையிலேயே நல்ல குடும்பம் இல்லை. பொய்யா வேணால் நல்ல குடும்பமாக காமிச்சுக்கும், வெளியில் வேஷம் போட்டுக்கும். எப்பேற்பட்ட குடும்பத்திலிருந்து வந்தான் அவன் அப்படின்னு ஒருத்தர் நம்ம சொல்கிறோம்னா, எப்பேற்பட்ட குடும்பத்தில் நாங்கள் பெண் எடுக்கிறோம் அப்படின்னு சொன்னோம்னா, இந்த நாலு இருந்தால் தான் அது நல்ல குடும்பம். மாறாக அவர்கள் மிகப்பெரிய பணக்காரர்கள், மிகப்பெரிய அறிவாளிகள், மிகப்பெரிய பதவிகள் இருப்பவர்கள் என்று நினைத்து அந்த குடும்பத்திலிருந்து ஒருவன் வந்தான் என்று அவனை போற்றினாலும், அந்த குடும்பத்திலிருந்து ஒரு பெண்ணை இன்னொரு குடும்பம் மணந்தாலும், இன்னொரு ஆணுக்கு மணந்தாலும் அது சிறப்பில்லை. அது உண்மையிலேயே வாய்மை குடும்பம், அது உண்மையிலேயே நல்ல குடும்பம் அல்ல. இந்த நான்கும் இருந்தால் மட்டும்தான் அது உண்மையிலேயே நல்ல குடும்பம் அப்படின்னு ஐயன் சொல்றார். கொஞ்சம் யோசிச்சு பார்ப்போமா, நம்ம குடும்பத்தில் அந்த நாலு இருக்கான்னு. ஒரு சின்ன வீட்டு பாடம் கொடுத்துருக்கேன் உங்களுக்கு.
நகை, ஈகை, இன்சொல், இகழாமை நான்கும் வகையென்ப வாய்ப்பக் குடிக்கு. நாள் சிறக்க நற்றமிழ் வாழ்த்துகள். மருத்துவர் ராம. செல்வரங்கம், கிழமை, சேலம், கள்ளக்குறிச்சி, அரூர், ஈரோடு, கடமலை, நாள் ரோடு. நன்றி. Dr Selva kural YouTube channel share பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வணக்கம்.